அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்துல நமக்கு கிடைச்சிருக்கிற எண்ணற்ற அருட்கொடைகளை பற்றி நாம எப்போதாவது யோசிச்சிருக்கோமா? நாம் சுவாசிக்கும் காற்று, பருகும் சுத்தமான தண்ணீர், உண்ணும் உணவு, நம் கண் முன்னே விரியும் இயற்கையின் அழகு, நம்முடைய உடல் ஆரோக்கியம், அறிவு, பாசம், மகிழ்ச்சி, இவை எதுவுமே நாம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதில்லை. யார்கிட்ட இருந்தும் கடனா வாங்கினது இல்லை. அப்படின்னா இந்த அத்தனை அருட்கொடைகளையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இலவசமா நமக்கு கொடுக்கிற அந்த மாபெரும் சக்தி யார்? அல்லாஹ்வோட அழகான 99 பெயர்கள்ல ஒன்னான அல் வஹாப் என்ற பெயர் நமக்கு இதைத்தான் உணர்த்துது. அல் வஹாப் அப்படின்னா எல்லாவற்றையும் இலவசமாக தருபவன், எந்த கைமாறும் எதிர்பாராமல் அள்ளி கொடுப்பவன், பெரும் கொடையாளி அப்படின்னு அர்த்தம். நம்ம கிட்ட எந்த தகுதியும் பார்க்காம கேட்காமலே அல்லாஹ் நமக்கு எண்ணற்ற அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறான். அவனோட கொடைக்கு எந்த அளவும் கிடையாது, அது எப்பவும் குறையவே குறையாது. வஹாபுங்கிற பெயர் வஹ்புங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது. வஹ்ப்னா கொடுத்தல், பரிசளித்தல் என்று பொருள். அல்லாஹ் ஒரு முறை கொடுப்பவன் மட்டுமல்ல, அவன் மீண்டும் மீண்டும் அதிகமாக தன்னுடைய கொடைகளை அள்ளி கொடுப்பவன். நம்ம மனிதர்கள் ஒருத்தருக்கு கொடுத்தா ஏதாவது ஒரு நன்றியை எதிர்பார்ப்போம், இல்லாட்டி கொடுக்கறதுக்கு ஒரு அளவு இருக்கும். ஆனா அல்லாஹ் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த கணக்கும் இல்லாம எல்லாவற்றையும் அள்ளி கொடுக்கிறான். இது அவனோட அளவற்ற கருணையையும் மகத்துவத்தையும் காட்டுது. அல் வஹாபுங்கிற இந்த மகத்தான பேரை புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில பல முக்கியமான மாற்றங்கள் வரும். நமக்கு கிடைச்சிருக்கிற அத்தனை அருட்கொடைகளுக்கும் நம்ம நன்றி சொல்ல கத்துப்போம். நம்ம பெருசா நினைக்கிறோம் பல விஷயங்கள் நம்ம தகுதியால கிடைச்சது இல்ல, அல்லாஹ்வுடைய கொடைதான்ங்கிற பணிவு வரும். அல்லாஹ் நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அள்ளி கொடுத்தது போல நாமளும் அடுத்தவங்களுக்கு எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம உதவ, தானம் செய்ய முன் வருவோம். நமக்கு எந்த தேவை வந்தாலும் அவன்தான் பெரிய கொடையாளிங்கிற நம்பிக்கையில அவன்கிட்டயே நேரடியாகவும் உண்மையான மனதோடவும் கேட்போம். அல்லாஹுவோட அல் வஹாப் என்ற இந்த மகத்தான பேரை நினைக்கும் போது அவன் மட்டுமே எல்லா கொடைகளையும் இலவசமா தரக்கூடியவன், அவனோட அருளுக்கு எந்த அளவும் இல்லைங்கிறது புரியும். யா வஹாப் அப்படின்னு அவனுக்கிட்ட துவா செஞ்சா அவன் நம்ம துவாக்களை ஏத்துக்குவான் இன்ஷா அல்லாஹ்.